குருவே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி நமோ நமக. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனுவே. இப்போ நம்ம ஈரோடு குரு ராகவேந்திர சுவாமி டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க எங்கள் கூட சுவாமியை தரிசனம் பண்ணலாம். போன வாரமே போனதாக பிளான் பண்ணியிருந்தோம், பட் போக முடியல. ஸோ குரு வந்து நம்மளுக்கு எப்போ வந்து தரிசனம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ தான் நம்மளால் போக முடியும். நேரம் ஆனாலும் பரவாயில்ல, குருவை தரிசனம் பண்ணிட்டு தான் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்போ குரு பக்தர் வந்து நான் பார்க்குறேன். அவர்கிட்ட போய் கோயிலோட சிறப்பெல்லாம் கேட்குறேன். ஸோ மந்திராலயத்துக்கு அடுத்தது ரெண்டாவது பிருந்தாவனமாக ஃபஸ்ட்டு இது பண்ணது வந்து ஈரோடு ராகவேந்திர சுவாமி கோயில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னென்னா 300 ஆண்டுகளுக்கு பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவரோட வாழ்க்கையில் வந்து 25 வருஷமாக இவரை கும்பிட்டு வர்றதாகவும் 15 லட்சம் கடன் இருந்ததாகவும் குரு ராகவேந்திர சுவாமியை வந்து கும்பிட்டு நல்லபடியாக இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தேவைக்கு அதிகமாக இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டுற அளவுக்கு நிம்மதியாக ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவர் வந்து துளசி மாலை வந்து கட்டி கொடுத்துட்ருக்காரு அபிஷேகத்துக்கு. நான் இவர் கட்டி கொடுக்கும்போது ஐயர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இவருக்கு வந்து அந்த அரிசி தீட்சையும் அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் வச்சு கொடுக்குறாரு. எனக்கு பார்த்த உடனே ஒரு லைட்டாக சங்கடம், பாரு அதாவது ரொம்ப வருஷமாக கும்பிடுற பக்தர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, நாமெல்லாம் தெரியாதவங்க யாரோ, ஆனாலும் நம்மளுக்கெல்லாம் இது கிடைக்காதுன்னு நான் எனக்கு ஒரு மாதிரி ஃபேஸ் வந்து சுருங்கி போச்சு. நான் கொஞ்சம் தூரமாக அந்த பக்தரை விட்டு தள்ளி உக்காடுறேன். ஐயர் வந்து என்னை தேடி எனக்கும் அதே மாதிரி தீர்த்தம் கொடுத்து அந்த மந்திர அரிசியை வந்து கொடுத்து அப்புறம் கல்கண்டு பிரசாதம் எல்லாமே எனக்கும் கொடுக்குறாரு. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், அம்மாவுக்கும் கொடுக்குறாங்க. சரி, இது வந்து முதல் அதிசயம். ரெண்டாவது வந்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து பஞ்சாமிர்தம் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அப்போ நான் நினைக்கிறேன், அபிஷேகம்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமா, அதெல்லாம் ஐயர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, நாமெல்லாம் இதை வந்து சாப்பிட முடியாதுன்னு மனசில் நினச்சிட்டு சரி பரவாயில்ல, குருவோட அபிஷேகம் பார்த்ததே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக இருக்கேன். மூணாவது அதிசயம்னா குருவோட தேர் வந்து இழுக்கிறது வந்து நான் பார்த்ததே இல்லை. அதை வந்து ரொம்ப பக்தியார பார்க்குறேன். ஆஞ்சநேயருக்கு நடக்கிற அபிஷேகத்தையும் பார்க்குறேன், குரு ராகவேந்திர சுவாமிக்கு அபிஷேகத்தையும் பார்க்குறேன். அழகாக அவங்களுக்கு அலங்கரித்து அப்படியே பியூட்டிஃபுல்லாக குரு ராகவேந்திர சுவாமி இருக்கிறாரு. நாலாவது அதிசயம் என்ன அப்படின்னா, கட்டளைதாரருக்கு தேங்காய் பழம் எல்லாம் பூஜை பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இதெல்லாம் காசு கட்டினவங்களுக்கு கட்டளைதாரருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட தான் காசு இல்லையே, நாமளும் காசு இருந்தால் கட்டியிருப்போம்ல, ச்சே நமக்கு தரமாட்டாங்கள்ல அந்த தேங்காய் பழம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக இருக்கேன். அவங்க கூப்பிட்டு அந்த ஐயர் கூப்பிட்டு இந்தாங்க அம்மா தேங்காய் பழம்னு சொல்லிட்டு கட்டளைதாரருக்கு எந்த தேங்காய் பழத்தை கொடுக்குறாங்களோ நவபிருந்தாவனம் கீழே பூஜை செய்யப்பட்ட அந்த தேங்காய் பழ பிரசாதம், குருவோட கல்கண்டு எல்லாமே எங்களுக்கு கொடுக்குறாரு. மேலும் மேலும் ஆச்சரியப்பட்டு அப்படியே திகச்சு நிற்கிறேன். அஞ்சாவது அதிசயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிட்டுட்டு போகணுன்றாங்க. அதுக்கு முன்னாடி அம்மா வந்து கேட்குறாங்க, நாங்கள் போனது வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை தான் ரெகுலராக அன்னதானம் நடக்குங்களாம். நான் சுவாமி இன்றைக்கி வந்து அன்னதானம் நான் சாப்பிட்டேன்னா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. என்கிட்டையும் சொன்னாங்க, அம்மா வந்தது வெள்ளிக்கிழமை, உனக்கு எப்படிம்மா அன்னதானம் இருக்கும்னு அவங்கள திட்டிடுறேன். ஆனால் குரு ராகவேந்திர சுவாமி அன்னதானத்துக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க. எந்த பஞ்சாமிரதம் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணணும். இலைய விரித்து காலையிலேருந்து நான் மத்தியானம் ஒரு 2:30 வரையுமே சாப்பிடல. ஏன்னா சுவாமி தரிசனம் வந்து முடிச்சுட்டு இவங்க வேறு அன்னதானத்துக்கு கூப்பிட்டாங்க, ஃபார்மாலிட்டி கூப்பிட்டாங்களா, போகலாமா வேணாமான்னு வேற ஒரு தயக்கம், திட்டிடுவாங்களோன்னு ஒரு பயம். அப்போ போய் அந்த பஞ்சாமிரத பிரசாதத்தை குருக்கு நெய்வேத்தியமாக வச்ச சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. மனம் நிறைய நிறைய தரிசனம், வயிறும் நிறைஞ்சு போச்சு. என்ன மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஈரோடு ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு வாழ்நாளில் அட்லீஸ்ட் ஒரு டைமாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குரு உங்களுக்கு நன்மையே நடத்துவார். எல்லா பிரச்சனையிலேருந்தும் உங்களை விடுவிப்பார். குருவை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவர் உங்களுக்கு நன்மையை மட்டுமே அளிப்பார். நன்றி.